அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். இது ரவிக்குமாரின் அரசியல் உண்மைகள். தாறுமாறு தர்பாருங்க இன்றைக்கெல்லாம் சம்பவம். நாம் தமிழர் கட்சிக்கு வந்த சோதனையை பார்த்தீங்களா? அவங்களுக்கு ஏற்கனவே விவசாய சின்னம் இல்லை, எங்களுக்கு என்ன தான் சின்னம் ஒதுக்குவாங்கன்னு தெரியலையே அப்படின்னு புலம்பிகிட்டு இருக்காங்க. ஏன்னா தமிழ்நாட்டில் முத முதல்ல எம்பிக்கான, அதாவது நாடாளுமன்றத்திற்கான வேட்பாளரை அறிவித்த மொத கட்சி எதிரானா அது நாம் தமிழர் கட்சி தான். அப்போ என்ன பண்ணிட்டாங்க, அறிவித்தோடனே கரும்பு விவசாய சின்னத்தை ஃபஸ்ட்டு குறிக்கோளாக இருந்தாங்க, விளம்பரம்லாம் பண்ணாங்க. பட் இப்போ எந்த சின்னனே தெரியாமல் எப்படி அவங்க பிரச்சாரம் பண்ணுறது, எப்படி போய் வாக்கு கேட்குறது, பெரிய ஒரு சத்திய சோதனை இல்லையா? மீதினா கூட அவங்களும் சின்னம் இருக்குது. ஸோ நார்மலாகவே நாம் தமிழர் கட்சி என்ன சொன்னாங்க, இந்த சின்னம் முடக்கினதுக்கு காரணம் மிகப்பெரிய அளவுக்கு பிஜேபி தான் சொன்னாங்க. பிஜேபி என்ன சொன்னாங்க, டிசம்பர் 17ஆம் தேதி லாஸ்ட் டேட்டுங்க சின்னத்துக்கு உரிமை கோரதுக்கு, அப்ளை பண்ணுறதுக்கு. நீங்கள் டிசம்பர் விட்டு ஜனவரி பிப்ரவரியில் போய் அப்ளை பண்ணிங்கன்னா எப்படி கிடைக்கும்? 2 மாதம் கழித்து யார் யாருக்கோ சின்னத்தை ஒதுக்குனதுக்கப்புறம் நீங்கள் போய் அப்ளை பண்ணிங்கன்னா எப்படி உங்களுக்கு கிடைக்குன்ற மாதிரி, ஏன் உங்கள் மேலே இருக்கிற தப்பை மறைக்கிறதுக்காக எங்கள் மேலே நீங்கள் குறை சொன்னீங்கன்னா அது எப்படிங்க அப்படின்னு கேட்டாங்க. சரி, அதை 2 சண்டையை அப்படி இப்படி ஓரமாக வச்சுட்டு இன்றைக்கி என்னென்னா, அந்த சின்னத்தை வாங்கினாங்கல்ல, வாங்கின கட்சி யாருன்னா பாரதிய பிரக்யா ஐக்கிய பார்ட்டி. இவங்க என்ன பண்ணிட்டாங்க, நேற்றே ஒரு அறிவிப்பு கொடுத்தாங்க. இன்று 11 மணி அளவில் செய்தியாளர்களை சந்திக்கப் போகிறேன். இந்த செய்தியாளர்கள் சந்திப்பின் நோக்கம் என்னவென்றால், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய 39 + 1 பாண்டிச்சேரி 40 தொகுதிகளும் எங்களுடைய வேட்பாளர்கள் நிறுத்த வைத்து குறைஞ்சது 10வது ஜெயிச்சிருவோம் அப்படின்னு நம்பிக்கை வேறு தெரிவிச்சிட்டாரு. இந்த நம்பிக்கை தெரிவிக்கும் போது அவர் சிரிக்காமல் பேசினார். அதுதான் ஓகே பரவாயில்ல அப்படின்ற மாதிரி வந்து நம்பிக்கை தெரிவிச்சிருக்கிறாரு. அதாவது இவர் என்னென்னா, கொஞ்சம் முன்னாடியே சொல்லியிருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீ தான் நியூஸ் 18 தமிழ் வேறு கருத்து கணிப்புலாம் விட்டுருந்தாங்க, உங்களுக்கு 2 சீட்டு வேறு சேர்த்தி போட்டிருப்பாங்க, கொஞ்சம் மிஸ் பண்ணிட்டாங்க. ஸோ கொஞ்சம் லேட்டாக சொல்லிட்டாங்க, வேறு ஒன்றும் இல்லை. இல்லைன்னா அவங்க கருத்து கணிப்பில் இவங்களுக்கு சேர்த்திருப்பாங்க. ஸோ இதனால் இந்த பாரதிய பிரக்யா சங்கமாக என்னப்பா அது கட்டக்குன்னு வாயில் ஃப்ளோவில் வரல. இந்த கட்சி என்ன பண்ணியிருக்காங்க, சீமானுக்கு ஒரு ஆஃபர் கொடுத்தாங்க. சீமானவர்களே, நீங்கள் இதே சின்னத்தில் போட்டிடலாம், கவலைப்படாதீங்க, உங்களுக்கு நான் ஆறுதல் கொடுக்குறேன், வா என்னோட கூட்டணிக்கு வா, நான் தேவையான தொகுதியில் ஒன்று கொடுக்குறேன், வா வந்து போட்டியிடுன்ற அளவுக்கு அழைப்பு கொடுத்துருக்காங்க. அது கூட பரவாயில்லப்பா, இதை தான் நம்மளால் தாங்க முடியல அப்படின்ற அளவுக்கு வந்து சொல்லியிருக்காங்க. சரி, இனி இந்த ஆட்டம் பெரிய அளவுக்கு இருக்கிறதா, இன்னும் வேறு லெவல் ஆட்டம்லாம் உள்ளே இருக்கிறது. ஸோ வீடியோக்கள் பொறுத்த மாதிரி நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோக்கள் போகலாம். சிஏஏ சட்டம் அமுல்படுத்திய பிறகு மாநில கட்சியான குறிப்பாக தமிழ்நாட்டில் என்ன பண்ணாங்கன்னா, திமுக அமுல்படுத்த மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. கேரளாவில் பினராயி விஜயன் அவர்கள் அமுல்படுத்த மாட்டேன்ட்டாங்க. வெஸ்ட் பெங்காலில் மம்தா பானர்ஜி அவர்கள் அமுல்படுத்த மாட்டேன்ட்டாங்க.
பஞ்சாபில் இருக்கக்கூடிய அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள், ஆக்சுவலாக பகவத் மான் அவர்கள் மூலியமாக அரவிந்த் கெஜ்ரிவால் சொல்லிட்டார், நாங்களும் இதை அமல்படுத்த மாட்டோம்னுட்டாங்க. அதற்கு உள்துறை அமைச்சகத்தின் சார்பாக அமித்ஷா அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, குடியுரிமை என்பது மத்திய அரசின் கீழே வருது, சிஏஏ சட்டத்தை அமல்படுத்த மாட்டோம் என யாராலையும் கூற முடியாது, இதை மாநில அரசுக்கு அதுக்கான உரிமை இல்லை, இல்லை அவங்க அமல்படுத்த மாட்டோன்னு முதல்ல அவங்களால சொல்லவே முடியாது, இது வந்து ஒரு தவறான வாக்குறுதி அப்படின்ற அளவுக்குலாம் சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த வார்த்தையை யூஸ் பண்ணாதீங்க, இது எங்களை கீழே வருது, உங்களுக்கு அதுக்கான அதிகாரம் இல்லை அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி முடிச்சிருக்கிறாங்கப்பா. இது எங்கே போய் முடிய போதோ தெரியல, அதுக்கான விடைகள் உங்களிடம் தெரிகிறது. தமிழ்நாட்டில் குறிப்பாக MOU Tata நிறுவனத்துக்கிட்ட வந்து சைன் பண்ணியிருக்காங்க. பெருங்குளத்தூரில் 9,000 கோடியில் கட்டிங் ஏஜ், அதாவது வெஹிக்கிள் கட்டிங் ஏஜ் என்ற டெக்னாலஜி மூலியமாக நாங்கள் ஒரு மிகப்பெரிய ஒரு கம்பெனியை நிறுவ போகிறோம், 5000 பேர்த்துக்கு வேலைவாய்ப்புகளை உருவாக்கும் என்று சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் மிகப்பெரிய ஒரு agreement, so it will be Tamil Nadu success அப்படின்ற அளவுக்கு வந்து சொல்லியிருந்தாங்க. சரி, அடுத்து கொரியர் நிறுவனத்தின் மீது இடி ரைடு. எந்த courier? ST courier. ST courier யாருது? நவாஸ் கனி அவர்களது. நவாஸ் கனி யார்? ராமநாதபுரம் எம்பி. ராமநாதபுரம் எம்பி அவர் வீட்டில் மிகப்பெரிய ரைடு. அவர் ரைடு நடத்துறது இல்லாமல் ஆக்சுவலாக எஸ்டி கொரியர் யாருது அப்படின்னா நவாஸ் கனி இருக்கிறார்ல, அவரோட தம்பி இது. அந்த தம்பி அவரோட சுற்றி அவரை சார்ந்து இருக்கக்கூடிய 10 நிறுவனங்களில் மிகப்பெரிய அளவுக்கான ஒரு சோதனை. குறிப்பாக நவாஸ் கனி அவரோட சகோதரர் வீட்டை பூட்டி இருந்ததுனால அந்த வீட்டை உடச்சி சோதனை நடத்தியிருப்பதாக சொல்லப்படுகிறது. குறிப்பாக இந்த சோதனை எதற்காக என்ற தகவல்கள் கிடைக்கவில்லை. பட் இந்த சோதனை நிறைவு பெற்றதுக்கு அப்புறம் தான் வந்து அனௌன்ஸ் பண்ணுவாங்க. பெரிய சம்பவம் ஆளுநர் அவர்கள் வந்து பெருசாக செஞ்சிட்டார். என்ன அப்படின்னா, பொன்முடி அவர்களுக்கு இன்றைக்கி காலையில் பதவி பிரமாணம் ஏற்று வைக்கணும்னு சொல்லிட்டு தமிழக அரசு சார்பாக ஒரு ரெக்வஸ்ட் லெட்டர் ஒன்று அனுப்புனாங்க. ஏன்னா அவர் எம்எல்ஏ பதவியை திருப்பி வாங்கிட்டாங்க, அவர் மீது இருக்கக்கூடிய தண்டனையை நிறுத்தி வச்சதுனால உச்சநீதிமன்றம் அளித்த தீர்ப்புனால. இப்போ என்ன ஆச்சுன்னா, இன்னைக்கு காலையில் நான் அவசரமாக கிளம்பி டெல்லிக்கு போகிறேன்னு சொல்லிட்டு கிளம்பி போயிட்டார். இப்போ அதனால் பதவி பிரமாணம் பொன்முடி அவர்களுக்கு செய்து வைக்க முடியல. அதாவது அமைச்சராக, உயர்கல்வித்துறை அமைச்சராக இருந்தார்ல. இப்போ என்ன இன்னொரு சோகமான விஷயம் அப்படின்னா, தேர்தல் தேதி அறிவிச்சிட்டாங்க அப்படின்னாங்கன்னா அதுக்கப்புறம் பதவி பிரமாணம் நடத்த முடியாது. தேர்தல் அதாவது கவுண்டிங் எல்லாம் முடிச்சதுக்கப்புறம் தான் பதவி பிரமாணம் நடக்கும். அப்போது ஒரு 1.5 மாதம் 2 மாதம் ஆகிடும் திரும்பி ஒரு அமைச்சராகிறதுக்கு. அதுக்குள்ளே வேறு யாராவது வழக்கு போட்டு திரும்பி தடை வாங்கிட்டாங்கன்னா அதுக்கப்புறம் ஒரு அமைச்சராக கொஞ்சம் கஷ்டம் ஆகிடும். ஸோ என்ன நடக்க போதோ தெரியல. திமுக வந்து கடுமையான கோபத்தில் இருக்காங்க. மேபி வழக்கு தொடுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதுக்குள்ளே தேர்தல் தேதி அனௌன்ஸ் பண்ணிட்டாருன்னா திரும்பி டெல்லியிலேருந்து கிளம்பி வந்துடுவார். ஸோ இவங்க ஒரு சம்பவம் செய்கிறார் அப்படின்னா ஆளுநர் அவர் பதிலுக்கு அவங்களுக்கு ஒரு சம்பவம் செஞ்சிட்டாங்க. அதே போல் தமிழக அமைச்சர் குறிப்பாக தாமோ அன்பரசன் அவர்கள் மீது கொலை வழக்கு வந்து பதிவு பண்ணியிருக்காங்க. அந்த கொலை வழக்கு பதிவு பண்ணதற்கான காரணம் என்னென்னா, மோடி அவர்களை பீஸ் ஆக்கிடுவேன், நான் மட்டும் இப்போ அமைச்சராக இல்லைனா அப்படின்ற ஒரு வார்த்தையை சொன்னார்ல, அந்த வார்த்தைக்காக அவர் மீது வந்து 5 பிரிவின் கீழ் வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க டெல்லி காவல்துறை.
இந்த டெல்லி காவல்துறை அவரோட முழுமையான வீடியோவை ஆய்வு செய்து இந்த வழக்கை பதிவு பண்ணியிருக்காங்க. இந்த வழக்கை பதிவு பண்ணதுக்கப்புறம் தான் இதுக்கப்புறம் என்ன நடவடிக்கை எடுக்க போகிறாங்கன்னு தெரியல. மேபி அதாவது இப்போதைக்கு இங்கே என்ன பண்ணுவாங்கன்னா பெயில் அது இது வாங்குவாங்க. ஆனால் இதை வச்சு இதுக்கப்புறம் என்னெல்லாம் பேசுவாங்க அப்படின்னாங்கன்னா, இதே மாதிரி தான் சொன்னாங்க, ராஜீவ்காந்தி அவர்கள் வந்து இறந்து போனாங்க, அதாவது ஒரு சில லிங்கெல்லாம் இனி பேசுவதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதனால தான் அமைச்சர் பொறுப்பில் இருக்கிறவங்க நிதானத்தை இழந்துடக்கூடாது, பொறுமையை இழந்துடக்கூடாது, கொஞ்சம் கண்ணியமான முறையில் பேசணும். ஏன்னா பீஸ் பீஸாக ஆக்கிடுவேன், உன்னை போட்டு தள்ளிடுவேன், உன்னை வந்து முடிச்சிடுவேன் அப்படின்னு நார்மலாக அது வந்து ஒரு பப்ளிக் வார்த்தை, நேருக்கு நேராக பேச. பட் ஒரு பிரதமரை வந்து இந்த மாதிரியான வார்த்தைகளை வந்து பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு எனக்கு தோணுது. இப்போ ஒரு எம்எல்ஏ கூட பயன்படுத்தலாம், ஆனால் ஒரு அமைச்சராக இருந்துக்கிட்டு இந்த மாதிரியான வார்த்தைகளை வந்து பயன்படுத்தக்கூடாது. ஏன்னா பிரதமருக்கு செக்யூரிட்டிக்கான இது அதிகமாக ஹை அலர்ட் கொடுக்குறாங்க. உடனே என்ன ஒரு பில்டப் வரும் அப்படின்னா, இதுக்கப்புறம் ஓகே இவர் இப்படி திரட்டு கொடுத்ததுனால இன்னும் அதிகமான பாதுகாப்பு அச்சுறுத்தல் வந்துடும், இதுக்கப்புறம் இவர் மூலியமாக ஏதாவது ஒன்று நடக்குமா அப்படின்ற மாதிரிலாம் சோதனை எடுப்பாங்க. அது மாதிரிலாம் வந்து என்ன தேடுதல் வேட்டை, இவர் வீடை சர்ச் பண்ணுறதுலாம் வர போகிறாங்களா என்னன்னு தெரியல. இன்னும் என்ன நடக்க போதோ தெரியல தமிழகத்தில். ஸோ நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். ஏன்னா அதற்கான சம்பவங்களை உருவாக்குகிறார்கள், அப்படிதான் நம்ம சொல்ல முடியும். சரி, அடுத்தது என்னென்னா அந்த கருத்து கணிப்புகள் ஐயா. அந்த கருத்து கணிப்புகள் I think இன்னிலிருந்து நியூஸ் 18 பேனில் யாரும் பார்க்கக்கூடாதுன்னு மாதிரி ட்ரெண்ட் ஆகும்னு நினைக்கிறேன். ஏன்னா யாரெல்லாம் தமிழகத்தில் பிஜேபிக்கு 10% மேலே ஓட்டு வரும் அப்படின்னு கருத்து கணிப்பில் தெரிவிக்கிறாங்களோ அது எல்லாத்தையும் பார்க்கக்கூடாது. பேன் புதிய தலைமுறை, பேன் நியூஸ் 18, பேன் தந்தி டிவியிலேருந்து எல்லாமே வந்து போட்டிருந்தாங்க. பட் எல்லாமே ஏபிசிசி ஓட்டர்ஸ் வந்து தான் 10%, மீதி நியூஸ் 18 வந்து 13%, 5 சீட்டு வரை ஜெயிக்குன்னு போட்டாங்க. அதுதான் மக்களுக்கு ஒரே ஆச்சரியமாக இருக்குது. டைம்ஸ் now வந்து 19%, 2லேருந்து 6 சீட்டு ஜெயிக்கும்னு இருக்கிறாங்க. அதான் ஏபிசிசி ஓட்டர்ஸ் என்ன சொல்கிறாங்கன்னா 10%, ஆனால் அதில் யாரும் ஜெயிக்க மாட்டாங்க, 39மே திமுக தான் ஜெயிக்கும்ட்டாங்க. ஆனால் இதே ஏபிசிசி ஓட்டர்ஸ் என்ன சொன்னாங்கன்னா மற்ற மாநிலங்கள் இருக்கு இல்லையா, மற்ற மாநிலங்களில் பிஜேபி பெரும்பான்மையாக வந்துடும் அப்படின்னு இருக்காங்க. குறிப்பாக குஜராத்தில் 26மே ஜெயிச்சிடும், இமாச்சல் பிரதேசத்தில் 4மே ஜெயிச்சிடும், ஜம்மு காஷ்மீரில் 2 இந்தியா என்டிஏ கூட்டணி வந்துடும், இது இந்தியா கூட்டணி 3, கேரளாவில் வாய்ப்பு இல்லை, லடாக்கில் 1, ராஜஸ்தானில் 25, உத்தரப்பிரதேசத்தில் 74, உத்தரகாண்டில் 5, இது மாதிரி வந்து பெரிய ஒரு லிஸ்ட்டே கொடுத்துருக்காங்க. பட் இந்த லிஸ்ட்டு நம்ம ஏற்றுக்கிட்டோம் அப்படின்னா அந்த லிஸ்ட்டும் நம்ம ஏற்று தான் ஆகணும். ஸோ கருத்து கணிப்புகள் என்பது கருத்து கணிப்புகளா இல்லை கருத்து திணிப்புகளான்னு தெரியல. ஆனால் பிஜேபி தமிழ்நாட்டில் மிகப்பெரிய அளவுக்கான ஓட் ஷேர் இருக்கிறது என்பதை தெள்ள தெளிவாக தெரிகிறது. அடுத்தடுத்து இருக்கக்கூடிய கட்சிகள் தொடர்ந்து தனது கருத்து கணிப்பில் தெரிவிச்சிட்டே இருக்கிறாங்க.
அடுத்த அப்டேட் என்ன அப்படின்னா இடி ரைடு, அதாவது தேசிய அரசியலை நோக்கி போயிடலாம். இடி ரைடு அப்படின்னும் போது சதீஷ்காலி இருக்குல்ல, இந்த சதீஷ்காலினா வெஸ்ட் பெங்காலில் சொல்கிறேன் நான். வெஸ்ட் பெங்காலில் ஷேக் ஷாஜகான் அவர்களை அரெஸ்ட் பண்ணாங்க இல்லையா, அங்கே இருக்கக்கூடிய பெண்கள்லாம் கம்ப்ளைண்ட் கொடுத்து அவர் அங்கே இருக்கக்கூடிய மக்களை நிறைய பேர் மிரட்டி தனது லேண்டெல்லாம் பதிவு பண்ணியிருக்கிறான்ற முறையில் லேண்ட் கிராப்பிங் கேஸ் பதிவு செய்யப்பட்டு அங்கே ஃபுல்லாக இடி ரைடு சம்மந்தப்பட்ட இடத்தெல்லாம் வந்து மிகப்பெரிய அளவுக்கு நடத்தியிருக்கிறாங்க இன்றைக்கி வெஸ்ட் பெங்கால் ஃபுல்லாக. ஸோ உங்கள் ஒரு இடி ரைடு தமிழ்நாட்டில், அடுத்து அங்கே ஒரு இடி ரைடு. அரவிந்த் கெஜ்ரிவால் வீட்டுக்கு முன்னாடி மிகப்பெரிய அளவுக்கான ஒரு போராட்டம். யார்? பாகிஸ்தான்லேருந்து வந்த இந்து அகதிகள் முகாமிலிருந்து வெளியே வந்து போராட்டம் பண்ணியிருக்காங்க. எதுக்காகனா நேற்று அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள், நீங்கள் பாட்டு சிஏஏ சட்டம் கொடுக்குறீங்க, பாகிஸ்தானில் ஒரு 2.5லேருந்து 3 கோடி பேர் இருக்கிறாங்க, பங்களாதேஷில் ஒரு 2 கோடி பேர் இருக்கிறாங்க, மீதி இங்கே ஒரு 1 கோடி மேலே இருக்கிறாங்க, எல்லாரும் வந்தாங்கன்னா இங்கே என்ன நடக்கும்? கொலை, கொள்ளை, திருட்டு, கற்பழிப்புகள் இதுதான் நடக்க போகுது. இதை வந்து சிஏஏ சட்டத்தை நிறுத்துங்கன்ற அளவுக்கு அவர் சொன்னார். அப்போ நாங்கள் வந்து இதுதான் பண்ணுறோமா அப்படின்னு சொல்லிட்டு அரவிந்த் கெஜ்ரிவால் வீட்டு முன்னாடி மிகப்பெரிய அளவுக்கான ஒரு போராட்டத்தை வெடிக்க விட்டுருக்கிறாங்க, சிதற விட்டுருக்கிறாங்க. இன்றைக்கி காலையிலிருந்து போராட்டம் நடந்துட்டு தான் இருக்குது. தேர்தல் ஆணையத்துக்கான அடுத்த 2 தலைவர்களை தேர்ந்தெடுத்து விட்டார்கள். 2 தலைவர்களோட பேர் வந்து இன்றைக்கி அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. ஒன்று வந்து ஞானேஷ் குமார், இன்னொன்று வந்து சுக்பீர் சிங் சாந்து. இந்த சுக்பீர் சிங் சாந்து பஞ்சாபை சேர்ந்தவர், ஞானேஷ்குமார் அவர்கள் கேரளாவை சேர்ந்தவர்கள். எதிர்க்கட்சி தலைவர் அவர்கள் என்ன சொல்லிட்டார் அப்படின்னா, காங்கிரஸை சார்ந்த ஆதிர் ரஞ்சன் அவர்கள் இந்த கூட்டத்தில் நான் கலந்துக்கிட்டேன், கலந்துக்கும் போது என்கிட்ட இருந்தாங்க லிஸ்ட்டு வச்சுக்கோங்கன்னு சொன்னாங்க, ஆனால் எனக்கு விருப்பம்லாம் இல்லை, ஆனால் செலக்ட் பண்ணிட்டுன்னு சொல்லிட்டாங்க. சும்மா ஒரு 6 நிமிஷம் கூட இல்லை இந்த கூட்டம். ஒரு 100 பேர் அடங்கிய குழு கொடுத்தாங்க, அடுத்து 22 பேருக்கு அடங்கிய பட்டியல்னாங்க, அதுக்கப்புறம் 6 பேர் அடங்கிய பட்டியல்னாங்க, கடைசியில் 2 பேர்த்த செலக்டே பண்ணிட்டாங்க. இதுக்கு எல்லாத்துக்கும் 6 நிமிஷத்தில் எப்படிங்க என்னால் முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்னொரு தரப்பில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இப்போ தான் கோர்ட்டில் கேஸு போட்டுங்க, உடனடியாக அவசர அவசரமாக தேர்ந்தெடுத்துட்டாங்க, மோடிக்கு யார் வேண்டுமான நபர்களோ அவர்களை விருப்பப்படி தேர்ந்தெடுத்து விட்டார்கள் அப்படின்ற மாதிரி வந்து இன்னொரு தரப்பில் ஒரு குற்றச்சாட்டை சொல்லியிருக்காங்க. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். இன்றைக்கு ஓரளவுக்கான தகவலை கவர் பண்ண நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikmar அரசியல் உண்மைகள். நன்றி, வணக்கம்.